தமிழகத்தின் முன்னாள் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவின் நம்பிக்கைக்குரிய வழக்கறிஞர்களில் ஒருவராக இருந்தவர் ஜோதி. இவர் தற்போது அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் இணைந்துள்ளார். இவர் ஜெயலலிதா மற்றும் சசிகலா உள்ளிட்டோரின் பல வழக்குகளை வெற்றிகரமாக நடத்தியவர். இவர் ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு EDAPADI PALANISAMY தலைமையிலான அதிமுக மீது அதிருப்தியில் இருந்து வந்தார். இதன் காரணமாக அவர் அதிமுகவிலிருந்து திமுகவில் இணைந்தார். ஆனால் அவர் அதிமுகவிலிருந்து சிறிது காலம் விலகி இருந்தார். ஆனால் தற்போது அவர் மீண்டும் திமுகவில் இணைந்துள்ளது. மேலும் அவர் திமுகவின் மூத்த அமைச்சர்கள் மற்றும் முதலமைச்சர் MK.STALIN முன்னிலையில் கட்சியில் இணைந்த நிலையில் அவருக்கு திமுக அடையாள அட்டை முதலமைச்சர் MK.STALIN வழங்கியுள்ளதாக தகவல் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.